Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை பௌர்ணமி அன்று இரவு இந்த பொருளை வீட்டிற்கு வெளியில் வைத்தால் தோஷங்கள் விலகும், குடும்ப பிரச்சனை கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது மிக மிக அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. மாதம் தோறும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் விசேஷ பலன்கள், கேட்ட வரங்கள் யாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல்தான் அந்த சந்திர பகவானையும் அன்று வந்து நீங்கள் வணங்குவதன் மூலம் நிச்சயமாக பல நன்மைகளை நீங்கள் வந்து பெற முடியும். இன்றைக்கு சனிக்கிழமை பௌர்ணமி. இந்த பொதுவாகவே இந்த சனிக்கிழமை அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துச்சுன்னா அந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இந்த சனி தோஷத்தினால நிறைய பேர் எவ்வளவோ பாதிப்படைஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நன்மையை கொடுக்கக்கூடிய நாள். நம்ம சேனல்லே தொடர்ந்து இந்த சனிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி வந்துச்சுன்னா நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இதே போல் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருளை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சாலே போதும், இந்த தோஷங்கள் யாவும் நீங்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று இந்த பௌர்ணமி தினம் வந்து வருகின்றது. அற்புதமான நாள். நம்ம சொன்ன மாதிரியே அந்த சனிக்கிழமை அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துச்சுன்னா தவற விடாதீங்க. சனீஸ்வர பகவானை வழிபடுவதோடு நீங்கள் சந்திர பகவானையும் இன்றைய தினம் வழிபடுங்கள். சிவ வழிபாடு, இந்த சனிக்கிழமை பௌர்ணமி வரும் பொழுது சிவ வழிபாடு அப்படின்றது ரொம்பவே ஒரு நன்மைகளை அள்ளி கொடுக்கும். அதே போல்தான் பெருமாள் வழிபாடும் இன்று வந்து செய்வதன் மூலம் நிச்சயமாக ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த தெய்வம் இருக்கோ அம்மன் கோவிலுக்கும் நீங்கள் சென்று வழிபடலாம். வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோவிலுக்கு போகிறது உங்களுடைய இஷ்டம். கோவிலுக்கு போகாதவங்கெல்லாம் என்ன செய்கிறது? வீட்டிலையே நம்ம எளிமையாக நம்ம தோஷங்களை நீக்கி கொள்ள முடியும். அதுவும் இந்த சனிலாம் பிடிச்சாரு நம்மளை அப்படின்னா விடவே மாட்டார். ஏழரை வருஷம்லாம் நிறைய பேர் படாத பாடுபட்டிருப்பாங்க. அந்த ஏழரை வருடத்தையும் தாண்டியும் பல பேர் அந்த சனி தோஷங்களால் பாதிக்கப்பட்டு அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்களோ எந்த ஒரு விசேஷங்களோ எந்த முயற்சி செஞ்சாலும் அதில் வந்து தோல்வி தான் கிடைக்கும், வெற்றியே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எல்லாம் காரணம் இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவானுக்குரிய வழிபாட்டை அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யாமல் இருப்பது தான். சின்ன எளிய பரிகாரம் செஞ்சால் கூட சனி பகவான் உங்களை விட்டு விலகி விடுவார். இன்றைக்கி அது மாதிரி ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இதை வந்து இரவு தான் செய்யணும். இரவு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்குமே நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா காலையில் நாளைக்கு ஆறு மணி வரைக்குமே பௌர்ணமி திதி வந்து இருக்குது. அதனால் இன்று இரவு நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம்.
இந்த பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபட்டு கொள்ளுங்கள். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை எப்பொழுதுமே நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதாவது அமாவாசை, பௌர்ணமி, மூன்றாம் பிறை இதுக்கெல்லாம் நம்ம பரிகாரம் போட்டுட்டு தான் இருப்போம். அன்றைய தினம்லாம் நீங்கள் இந்த ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பல ஆயிரம் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பண கஷ்டம் தீரும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். இதை எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம். சொல்லிட்டு அந்த பௌர்ணமி நிலவை போய் நீங்கள் தரிசிக்கணும். உங்கள் வீட்டில் பால்கனியோ மொட்டை மாடியோ வீட்டுக்கு வெளியிலையோ எங்கு வந்து உங்களுக்கு அந்த பௌர்ணமி வந்து தரிசனம் கிடைக்கின்றதோ கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் அந்த பௌர்ணமியை வந்து தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த ஒரு பொருள் சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்னென்னா எள்ளுருண்டை. இந்த கருப்பு எள்ளு உருண்டை தான் அதுவும் நம்ம வந்து வாங்கணும். உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த கருப்பு எள்ளு உருண்டை வந்து எல்லா பெட்டி கடைகள்லையும் சின்ன சின்ன கடைகளில் கூட ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். சனி பகவானுக்கு உகந்த இந்த எள்ளுருண்டையை தான் நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் வைக்க போகிறோம். நீங்கள் இதை வந்து ஆறு முப்பது மணிலேருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பூஜை அறையில் வணங்கி விட்டு இந்த கருப்பு எள்ளுருண்டை ஒன்று அல்லது இரண்டு நீங்கள் எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் போய் இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ரெண்டு பக்கம் வச்சாலும் சரி, ஒன் ஒரு இடத்துலையே நீங்கள் வச்சாலும் சரி, அது மண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு நேர எதிர நீங்கள் போய் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து சந்திர பகவானை இன்னொரு முறை வணங்கிட்டு, இதோடு எனக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள் யாவும் நீங்க வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், துன்பங்கள் யாவும் நீங்கி என் வீட்டில் என்றென்றும் சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. இவ்வளோதான் வேலையே. நீங்கள் வந்து அது இரவு முழுவதும் எறும்போ வேறு எந்த உயிரினங்களோ அந்த எள்ளுருண்டையை வந்து எடுத்து சாப்பிட்ரும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் ஒரு எறும்பு அதை வந்து சாப்பிட்டா கூட ப பல உயிரினங்கள் அதை வந்து சாப்பிட்டதற்கு சமம். அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அந்த சனிக்கிழமை வரும் பொழுது அமாவாசையோ பௌர்ணமியோ இதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த சனி தோஷங்கள் யாவும் நீங்கும். அது மட்டும் கிடையாது, ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த சனியால் பாதிப்பு இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை தோறுமே இதை நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த எள்ளுருண்டை ஒரு பாக்கெட் வாங்கி யாருக்காவது தானமாக கொடுத்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் வந்து சின்ன எளிமையான பரிகாரம் மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் இதனுடைய அந்த சக்தி, அந்த நன்மைகள் வந்து உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள எளிமையான பரிகாரங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.